ரோட்டுக்கடை ஸ்டைலில் சிக்கன் கொத்து பரோட்டா அதே டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி பொடியாக நறுக்குனா மூணு பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கி ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் தூள், கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் ரெண்டு தக்காளி, ஒரு table spoon Kashmiri chilli powder சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு தடவை சிக்கன் குழம்பு செய்யும்போது இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்டேஜில் மூணு முட்டையை உடச்சி ஊற்றி முட்டைக்கு தேவையான உப்பை சேர்த்து நல்லா சுருள வதக்கிக்கலாம். சிக்கன் குழம்புலேருந்து போன்லெஸ் சிக்கன் பீசஸாக எடுத்து இந்த முட்டையோடு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நாலு பரோட்டாவை சின்ன பீசஸாக பிச்சு வச்சுருக்கிறோம், அதையும் ஆட் பண்ணி இதோட நல்லா கலந்து விட்டு ஒரு பவுல் சிக்கன் குழம்பையும் ஆட் பண்ணி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் தூவி கடைசியாக மல்லி இலையும் தூவி இறக்குனா உடனே சாப்பிட தூண்டுற சிக்கன் கொத்து பரோட்டா ரெடி.